ஆனா, இப்ப இந்த இஸ்ரேல் Gaza ஒப்பந்தம், நீங்க எப்பவுமே இத வந்து ஒரு பெரிய பிக்சர்ல பொருத்தி சொல்லுவீங்க. இந்த போர் இன்னைக்கு வந்திருக்க இந்த இது இன்னைக்கு ஒரு அமைதிங்கிற இடத்த நகர்ந்திருக்கலான்னு. இத உங்க பார்வையில நீங்க எப்படி நம்புறீங்க?
செத்த பாம்பை இதுக்கு மேலே அடிக்க முடியாதுங்கிற மாதிரி தான்.
இப்போ அமெரிக்காவினுடைய அந்த ஒப்பந்தம் இருக்குல்லண்ணே, அந்த அமைதி ஒப்பந்தம் அப்படிங்கிறது இதுவரை உலகம் கன்றாத ஒன்று.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
இஸ்ரேல் எப்படின்னு இந்த இடத்துல இருந்துட்டு இப்படி எல்லாரையுமே வந்து தொடர்ந்து பகைச்சுக்கிட்டே இருக்காங்க.
அப்படி கிடையாது. இஸ்ரேலுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து நீங்கள் என்ன பார்க்கணும்னா யூதவர்கள்.
அப்ப இது இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு ஒப்பந்தம் தான் நீங்க சொல்றீங்க.
டெஃபினட்டாக.
அப்ப நீங்க வந்து எப்படி ஒஸ்லா ஒப்பந்தத்திலேருந்து ஒரு போராளி குழுக்கள் வந்ததோ, 1914ல இருந்து
Any unequal
பெரு இதா ஒண்ணு வரலாற்றுல சொல்லுவாங்கல்லண்ணே, கார்ல் மார்க்ஸ் ஒரு யூதர், இவர் புகழ்பெற்ற டைரக்டர் ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க் ஒரு யூதர்.
ஜார்ஜ் சோரோஸ் யூதர், ராட்சைல்டு யூதர்.
ஓகே.
நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் யூதவர்கள் இருக்காங்க. அமெரிக்காவில் ஒரு கம்பெனிகள்
ஐன்ஸ்டீன் ஒரு யூதர்.
யூதவர். ஸோ நீங்கள் வந்து ஒரு குரூப்பு இருக்கணும்னாலே யூதவர்கள் சப்போர்ட் இல்லாமல் ட்ரம்ப்பே ஆட்சி செய்ய முடியாது.
ஓ! அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு
அமெரிக்காவில் பெரிய பவர்ஃபுல் குரூப்பே அவங்க தான்.
யூதர்கள் தான் அமெரிக்காவினுடைய.
யூதர்கள் தான் பெரிய குரூப்.
அப்ப இவங்க இன்னைக்கு அவங்க இந்த ஒப்பந்தம், இந்த எதிர்ப்பு இதை எல்லாத்தையுமே அவங்க தொடர்ந்து எதிர்கொள்றதுக்கு அவங்களுக்கு தேவையான ஆற்றல் இருக்குன்னு நீங்க.
அவங்களுக்கு நிறைய ஆற்றல் இருக்குது. வேறு வழி இல்லாமல் தான் இதை ஒத்துட்ருக்காங்க. அவங்க வந்து ஃபைட் டு the finish போய் Gaza வை கம்ப்ளீட்டாக தரமட்டம் ஆக்கணுங்கிறது தான் அவங்களோட கோல்.
ஓ! இந்த இப்படி ஒரு ஒப்பந்தம் ஏற்படாம இருந்தா அதை நோக்கி போயிருப்பாங்களாண்ணே?
அதை நோக்கி தான் போயிட்டு இருந்தாங்க அவங்க. அந்த நோக்கி தான் அவங்க போயிருப்பாங்க.
இப்போ ஐநால வந்து அந்த அதிபர் போய் உரையாற்ற போகும்போது பார்த்தீங்கன்னா, பெரும்பாலானவர்கள் காலியாகி, அந்த ஐநா அவையே வந்து பெரும்பாலும் காலி இருக்கைகளுக்கு
அதெல்லாம் இல்லை சார், கடைசியில் பணத்தால் தான் அடிக்க முடியும். யூதவர்களுக்கு இருக்கிறது பணபலம். அண்ட் அமெரிக்கா, பிரிட்டன் அந்த ஊர்லலாம் வந்து ஒரு கில்ட்டி கான்ஷியஸ் 1930s அவங்களுக்கு நடந்ததுக்கு அகேன்ஸ்டாக, அவங்க ஊரில் நடந்ததுக்கு அகேன்ஸ்டாக மன ரீதியான இருக்குது.
அவங்களுக்கு ஒரு மன ரீதியா.
அதை நல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி யூதவர்கள் ரொம்ப பலசாலிகள். நீங்கள் அவங்கள தப்பாகவே இடம் போட்டுறாதீங்க. உலகத்தில் எங்கே இருந்தாலும் யூதவர்கள் கரெக்டாக போய் இஸ்ரேலை டிஃபெண்ட் பண்ணுறது கரெக்டாக போயிடுவான்.
இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்தியாவில் 2008 ஒரு 9ல் 8-9ல் மும்பை தாக்குதல் நடந்தது. உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது.
ஆமா.
அந்த தாக்குதல் நடந்தபோது ஒரு யூதவர்கள் சினகாக் நடத்திட்டு இருந்தாங்க பாம்பேயில், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு.
ம்.
அவங்கள டார்கெட் பண்ணி கொன்னாங்க தீவிரவாதிகள்.
ம்.
அதில் ஒரு குழந்தை மட்டும் எஸ்கேப் ஆகிடுச்சு. அந்த குழந்தைய பார்த்துட்டு இருந்த கேரளா நர்ஸு ஒரு லேடியை ஸ்பெஷல் ஆனரரி சிட்டிசனாக கொடுத்து இஸ்ரேல்லேயே அந்த பொண்ணை லேடியை வச்சு இந்த பையனை ஸ்டெபிலைஸ் பண்ணி இந்த பையன் இஸ்ரேலில் ஒன்றா ஆகிற வரைக்கும் அந்த லேடியை நாளுக்கு 18 வயசு இருக்கிற வரைக்கும் அந்த லேடிக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுத்து அங்கேயே வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு யூதவருக்கு ஒரு கஷ்டம்னா இஸ்ரேல் விட்டே கொடுக்க மாட்டோம்.
ஓ! இங்க இந்தியா மாரி ஒரு நாட்டுல ஒரு சிறிய ஒரு குடும்பத்துக்கு நடந்தத கூட அவங்க கவனிச்சு.
அவங்க எடுத்தாங்க. நீங்கள் போய் கவனித்து அந்த லேடியை கூட்டிகிட்டு போய் அங்கேயே வச்சு எல்லாம் கரெக்டாக செஞ்சாங்க.
ஆனா இந்த சண்டைய நீங்க பொருளாதார ரீதியா எப்படிண்ணே மதிப்பிடுறீங்க? இவ்வளவு நாள் நடைபெற்ற இந்த சண்டை.
இது யூதவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நடந்த போர் அடுத்த லெவல்.
ம்.
ஏன்னா நெட்டன்யாகு தான் ஹமாஸுக்கு காசு கொடுத்தான்.
இல்ல.
PLO மாதிரி ஆர்கனைசேஷனை காலி பண்ணுறதுக்கு ஹமாஸை காசு கொடுத்து பெரிய ஆள் ஆக்கினதே நெட்டன்யாகு தான்.
PLO இருக்கும்போது தானே?
அந்த காலத்துலேருந்து இன்றைக்கி ஹமாஸ் இவ்வளோ பெருசாக ஆனதுக்கு காரணமே நெட்டன்யாகு தான்.
இல்ல இப்ப ஒரு ஒரு யுத்தம்னு ஒண்ணு முடிஞ்சிருக்கலாண்ணே.
முடியலையே, எங்கே முடிஞ்சிருக்கு?
ஒரு யுத்தம் இந்த இந்த
ஒரு பாஸ் ஆகிருக்குன்னு வேணால் நீங்கள் சொல்லலாம்.
இது நீங்க இன்னும் இது வந்து ஒரு முடிவுன்றே நீங்க வந்து ஏத்துக்கவே மாட்டேங்கிறீங்க.
நான் ஏற்றுக்கவே மாட்டேன்.
ஓகே. இப்போ இது ஒரு பாஸ்.
இது ஒரு பாஸ்.
ஆனா இத வந்து இப்போ பொருளாதார ரீதியா பாலஸ்தீனத்துக்குள்ள என்ன மாதிரியான தாக்கங்கள்?
பாலஸ்தீனே ஒன்றுமே இருக்காது. அவங்க ஆல்ரெடி ஒன்றும் இல்லாமல் இருந்தாங்க. அவங்க ஊர்லேயே அவங்க அகதியாக, அவங்க சொந்த ஊர்லேயே அவங்க அகதியாக இருக்காங்க, அகதியாக தான் இருப்பாங்க.
ஓகேண்ணே. இப்போ இப்படி ஒரு சிதைவுற்ற நாட்ட இவ்வளவு நாடுகள் சேர்ந்து திரும்ப மறுகட்டமைப்பு பண்ண முடியும்னு நீங்க நம்புறீங்களாண்ணே?
மரக்கட்டை அப்படி போய் முடியும், ஆனால் பண்ண மாட்டாங்க. யார் காசு செலவு பண்ணுவாங்க? அந்த ஊரில் எண்ணெய் இருந்தால் எல்லோரும் செலவு பண்ணியிருப்பாங்க. அந்த ஊரில் எண்ணெயும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுக்கு வீணாக செலவு பண்ணுவாங்க?
இப்போ மொத்தமா நீங்க உங்களோட குரல் எப்படி இருக்குன்னா, இந்த இந்த அமைதி ஒப்பந்தத்தால எந்த ஒரு பலனுமே இல்ல.
ஒரு பாஸ், ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு சைலண்ட்டாக இருப்பாங்க. அது வரைக்கும் திரும்பி அந்த ஏரியாவில் இருக்கிற யூத்தெல்லாம் ரீஅசம்பிள் பண்ணி ரீஸ்ட்ரென்த் ஆகி திரும்பி அடிப்பாங்க.
சரிண்ணே. இப்போ இதுல அமெரிக்கா இவ்வளவு ஆர்வம் காட்ட என்ன காரணம்? ட்ரம்ப் தனிப்பட்ட முறையில வந்து இந்த ஒப்பந்தத்த குறிச்சு பேசுறாரு. அவங்களுக்கு ஹமாஸுக்கு எச்சரிக்கை விடுக்கிறாரு. அதெல்லாம் எப்படி நான் புரிஞ்சுக்கிறது?
ட்ரம்ப்புக்கு வந்து நோபல் பிரைஸ் வாங்கணும், ஒபாமாவோட போட்டி, அவ்வளோதான்.
ஓ!
ட்ரம்ப்பெல்லாம் நீங்கள் சீரியஸாகவே எடுத்துக்கூடாது.
அந்த ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் இதுல.
ஆமாம், அவரால் தான் திரும்பி திரும்பி என்ன சொல்கிறார், நான் அமைதி கொண்டு வந்தேன், எனக்கு நோபல் பிரைஸ் கொடு. ஒபாமாவுக்கு நோபல் பிரைஸ் கொடுத்துட்டீங்களே, எனக்கு கொடு.
ஆனா இப்போ ஒரு அமெரிக்க அதிபராக 2 முறை இருந்தவர், ஒரு உலகின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களில் ஒருத்தர், இந்த நோபல் பிரைஸை இவ்வளவு குறி வச்சு இவ்வளவு விஷயங்களையும் நகர்த்துறதுக்கு
அதனால் ஒரு அங்கீகாரம் தானே. இது வரைக்கும் அவருக்கு அங்கீகாரம் கிடைக்கல. இந்த கோடீஸ்வரன் ஆனது கூட பல வாட்டி பேங்க்ரப்ட் ஆகி டேக்ஸு கேஸு, அவர் மேலே இன்றைக்கி கூட கேஸ் போடுறதுக்கு நிறைய சாதுகள் இருக்குது. நாளைக்கு வெளில போன அப்புறம் கூட அவர் உயிரை வாங்கலாம். வெளிநாட்டிலேருந்து ஒரு பெரிய அங்கீகாரம், நோபல் பரிசுங்கிறது ஒரு பெரிய அங்கீகாரம் தானே. காந்திக்கே கிடைக்காத பரிசு எனக்கு கிடச்சதுன்னா ஒரு அங்கீகாரம் தானே.
அப்போ இந்த இந்த ஒப்பந்தம் அல்லது நான் இதுவரை இத்தனை போர்களை நிறுத்தியிருக்கிறேன்னு சொல்கிறது, இது எல்லாமே அவரை ஒரு பிராண்டாக அவர் உருவாக்குறதுக்கான.
எக்ஸாக்ட்லி, அவ்வளோதான். இப்போ இருக்கிறது இன்னும் ஒரு 3 வருஷத்தில் அவர் குடும்பத்துக்கு எவ்வளோ பேர் சம்பாதிக்கலாம், எவ்வளோ பணம் சம்பாதிக்கலாங்கிறது தான் அவரோட ஒரே நோக்கம்.
அதை தாண்டி அமைதி குறித்தோ அதெல்லாம் எந்த ஒரு
ட்ரம்ப்புக்கு மற்றவங்கள பற்றி கவலையே கிடையாது. அவருக்கு என்ன கிடைக்குது அதுலேருந்து, அவருக்கு என்ன ஆதாயம், அவர் குடும்பத்துக்கு என்ன ஆதாயம், அவ்வளோதான்.
நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டதுனால கேட்குறேன்னு, இந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது மேலே உங்கள் பார்வை என்ன?
இது அவங்க வந்து ஒரு ஃபார் ரைட் லீடரு, வெனிசுலாவில் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறவங்க.
அவங்க
வெனிசுலா ஒன்றும் நல்லா நிக்கோலாஸ் மரடோன் அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. அவர் ஒன்றும் ரொம்ப யோகியெல்லாம் கிடையாது. எனக்கு சவேஸே யோகியன்னு கிடையாது. எனிபடி அத்தாரிட்டேரியனாக டெமோக்ரஸி இல்லாமல் இருந்தால் அதை எதிர்க்கணும். ஜனநாயகம் தான் சுப்ரீம். இன்றைக்கி நான் ஆட்சியில் இருக்கேன்னா நாளைக்கு நான் ஆட்சியில் இல்லாமல் போகலாம். பட் ஜனநாயகம்ங்கிறது நிலைநாட்டணும். இவங்கெல்லாம் ஜனநாயகத்துக்கு எதிரிகள். அதற்கு எதிர்த்து நின்னதுக்காக இந்த அம்மா கொடுத்துட்டாங்க. அந்த அம்மாவை ட்ரம்ப் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு. ட்ரம்ப் என்ன சொல்கிறார், அந்த அம்மா கொடுக்கறதுக்கு பதிலா எனக்கே கொடுத்துருக்கலாமேங்கிறார்.
இப்போ இந்த மாதிரிலாம் ஒரு பிரசிடென்ட் இதுக்கு முன்னாடி பேசி நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? அல்லது இவர் அந்த சேரோட மாண்பை கீழே இறக்குறதா நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, டெஃபினட்டாக மாண்பு இறங்கிடுச்சு. அமெரிக்காங்கிற நாட்டோட மரியாதையே இறங்கிடுச்சு. இல்லை, இன்றைக்கி சைனாவோட ஓப்பனாக போய் சைனா மிரட்டலை, இவர் சைனாவுக்கு மிரட்டல் விட்டார். இவர் தானே திரும்பி திரும்பி சைனாவுக்கு அகேன்ஸ்டாக பெல்ட்டி அடிக்கிறாரு. சைனா ஒரு வாட்டி கூட பெல்ட்டி அடிக்கலையே. நான் இதை பண்ணிவிடுவேன் அதை பண்ணிவிடுவேங்கிறாரு. நீ இதை பண்ணனா உன்னை நான் பெருசாக கவனிப்பேன்னு அவன் சொல்கிறான். உடனே வாபஸ் வாங்குறது இவர் தானே வாபஸ் வாங்குறாரு. போன வெள்ளிக்கிழமை கூட 100% டாரிஃப் போடுவேன்னு அவர் சொன்னார்.
ஆமாண்ணே.
அதுக்கப்புறம் அவன் சைனா ஒரு மிரட்டுறான். இப்போ டேரிஃப் இல்லை, நான் அவனை ஹெல்ப் பண்ணுறேன், ஏன் இவர் தானே போகிறார் இறங்கி.
என்ன ஒரு புது வேர்ல்டு ஆர்டர் உருவாகுதுன்னு நீங்கள்
அப்படி எனக்கு சொல்ல தெரில, அதுக்கு இன்னும் டைம் இருக்குது.
டைம் இருக்குண்ணே.
இந்தியா போய் சைனாவோட சேருமா? சேராது. இந்தியா போய் கம்யூனிஸ்ட் ரஷ்யாவோட சேருமா? சேராது. ஏன்னா உங்கள் ஒரு 20 லட்சம் பேர் அங்கே இருக்கிறான். எங்கள் உங்கள் இங்கேருந்து ஊர் ஒரு ஒரு வீட்லேயும் தமிழ்நாட்டில் யாராவது ஒருத்தன் அமெரிக்காவில் உட்காந்துட்டுருக்கான்.
ஆமாம்.
அதனால் அந்த ரிலேஷன்ஷிப்புங்கிறது ட்ரம்ப்புக்கு மீறி போகும்.
ட்ரம்ப்புங்கிறது அடுத்த 4 வருஷம்தான். அடுத்த வந்த அதிபர் நம்மளோட ஃப்ரெண்ட் ஆகிட்டானா நம்ம அங்கே தான் போவோம்.
ஆனால் இப்போது அடுத்தடுத்து இப்போது அவர் நோபல் பரிசு கேட்ட விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது அதுக்கான எதிர்வினையாக இருக்கட்டும், அல்லது இந்த அமைதி ஒப்பந்தத்தை அவர் எக்ஸிக்யூட் பண்ண விதமாக இருக்கட்டும், இது எல்லாமே இதுவரை அமெரிக்க பிரசிடென்ட்ஸ் யாருமே பண்ணாத ஒரு முறைன்னு நீங்கள் பார்க்குறீங்க.
அப்படி இல்லை, பல அக்ரிமெண்ட் வந்திருக்கு கேம்ப் டேவிட்டில். இந்த ஓஸ்லோ அக்கார்டு, இந்த இஸ்ரேலுக்கும் யாசர் அரஃபாத்துக்கும் பல அக்ரிமெண்ட் அமெரிக்கர்கள் பண்ணியிருக்காங்க. எந்த அமெரிக்கன் பிரசிடெண்ட்டும் இந்த அளவு சுயநலத்தை முன்னாடி வைக்கலன்னு பார்க்குறோம்.
ம்.
அவரோட நலத்தையும் அவர் குடும்பத்தின் நலத்தையும் முன் வச்சு நான் பார்த்ததில்லை.
இதுவரை யாருமே அப்படி செயல்பட்டதில்லை. அப்போ இப்போ இறுதியாக இந்த நிகழ்ச்சியோட இறுதியாக நான் இதை கேட்குறேன்னு, அப்போ இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் ஏற்பட்டிருக்கிற இந்த அமைதி ஒப்பந்தம், அதில் அமெரிக்காவினுடைய இந்த பங்கு, இது எல்லாமே ஒரு டெம்பரவரி இன் நேச்சர் தான் நீங்கள் பார்க்குறீங்க.
டெஃபினட்டாக 1 வருஷம், 2 வருஷம், மேக்ஸிமம் 5 வருஷம் திரும்பி இந்த போர் ஆரம்பிக்கும்.
ஓ!
இது ஒரு முற்றுப்புள்ளி இல்லை, இது ஒரு கம்மா தான்.
நிச்சயமாக. இது வந்து நீங்கள் உங்கள்கிட்ட பொருளாதாரத்தில் நீங்கள் அதிரடியாக பல விஷயங்களை நாங்கள் பேசி கேட்டிருக்கோம். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு சர்வதேச அரசியல் சார்ந்த ஒரு விஷயத்தில் மிகவும் ஒரு அதிரடியான ஒரு கருத்தை நீங்கள் தெரிவிச்சிருக்கீங்க. அது எந்த அளவுக்கு அதனுடைய செயல்பாடுகள் இருக்குது, அமைதி ஒப்பந்தத்தினுடைய செயல்பாடுகள் இருக்குது, உங்களுடைய கருத்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நாம் பல்வேறு விஷயங்களை நெருங்கி கவனிப்பதைப் போல இதையும் கவனிக்கிறோம். இவ்வளவு நேரமும் எங்களுடன் சர்வதேச அரசியல் குறித்து ஆழமாக உரையாடியதற்காக மிக்க நன்றி.
நன்றி. வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.